என் செல்ல குழந்தையே, மங்கள செவ்வாய்க்கிழமையினுடைய வெற்றி விடியலில் என் பிள்ளை ஒரு அதிரடி மாற்றத்தை காண, ஒரு அதிரடி திருப்பத்தை காண தயாராகி கொண்டிருக்கின்றாய். அம்மா, வீர வசனம் எல்லாம் நன்றாகத்தான் பேசுகின்றாய். ஆனால் எந்த மாற்றத்தையும் எந்த திருப்பத்தையும் தரத்தான் மாட்டேன் என்கிறாய் என்று என் பிள்ளை நீ உன் மனதிற்குள் ஓட்டிக்கொண்டிருக்கின்ற அந்த எண்ணத்தை நான் புரிந்து கொண்டேன். என் தங்கமே, எல்லாம் மாறிவிடும். மிக விரைவாகவே உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சரி செய்து நான் கொடுத்து விடுவேன். என் வாக்கின் மீது நீ நம்பிக்கை வை. வராகி ஒரு நாளில் மாயாஜால வித்தைகளை காட்டி விடுவாள். ஒரே நாள் இரவில் நம் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும் என்று நீ நினைத்து எதிர்பார்த்து காத்திருந்தால் அது உனக்கு ஏமாற்றத்தை தான் கொடுக்கும். ஆனால் இன்று இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? உன்னோடு இருந்து கொண்டு உனக்கு துரோகங்களை செய்கின்ற ஒருவரை அடையாளம் காட்டித்தரப் போகின்றேன். நல்லவர்கள் போல நாடகமாடுகின்றவர்கள் ஏராளம் அல்லவா? கெட்டவனாக ஒருவர் உன் முன்னால் நிற்கிறான் என்றால் உண்மையில் அவன்தான் நல்லவன். தன்னுடைய உண்மையான குணத்தை அடுத்தவர்களுக்கு காட்ட துணிந்தவன் அல்லவா நல்லவன். அங்கே தன்னை நல்லவன் நல்லவன் என்று சொல்லிக்கொண்டு மார்த்தட்டி கொண்டிருக்கிறான் என்றாலே புரிந்து கொள்ளலாம், அங்கே ஏதோ ஒரு தவறு ஒளிந்து கிடக்கிறது என்று. என் குழந்தையே, ஆரம்பத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னோடு இருந்து கொண்டு உன்னோடு பயணித்தவர்கள், உனக்கு எல்லா ஆதரவுகளையும் தந்தது போல இருந்தவர்கள், சில காலங்களுக்கு பிறகு அல்லது ஏதேனும் ஒரு பிரச்சனையில் நீ ஈடுபடும் பொழுது உனக்கு கை கொடுக்காமல் அவர்கள் உன்னை கழட்டிவிட நினைப்பார்கள். இப்பேற்பட்டவர்கள்தான் உண்மையில் உன்னோடு இருந்து கொண்டு உனக்கு துரோகங்களை செய்கின்றவர்கள். நீ ஒரு விஷயத்தில் தலையிடும் பொழுது அவர்கள் பக்கம் அதில் தவறு இருக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டால் உடனே அந்த பிரச்சனையில் இருந்து உன்னை தள்ளிவிடத்தான் நினைப்பார்களே தவிர உன்னோடு துணை நின்று உனக்கு அதனை சரி செய்து கொடுக்க வேண்டும் என்று ஒரு நாளும் இவர்கள் நினைப்பது கிடையாது. என் பிள்ளையே, இப்படி இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு கொடுத்திருக்கின்ற பல நல்ல மனிதர்களுக்கு மத்தியில் இது போன்ற சில மனிதர்களும் இருக்கின்றார்கள் என்பது உண்மையல்லவா? இவர்களை இப்பொழுதே களை எடுக்க வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது.
நெல் நாற்றிற்கு இடையில் இருக்கின்ற களையை எப்படி எடுத்து அதற்கு நாம் உயிர் கொடுக்கின்றோமோ அதுபோல உன்னுடைய வாழ்க்கையிலும் நாம் இதை செய்ய வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. எத்தனையோ நல்லவர்களுக்கு மத்தியில் இது போன்று சிலர்களும் உன் வாழ்க்கையில் இருக்கின்றார்கள். அவர்கள் செய்கின்ற வேலைகளினால் உன்னுடைய வாழ்க்கை சில நேரங்களில் கேள்விக்குறியாக மாறிவிடுகின்றது. இந்த கேள்விக்கு அவர்களிடம் சென்று பதில் கேட்டாலும் அதற்கும் அவர்கள் பதில் தர மாட்டார்கள். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நல்லதை தருவதற்கு இவர்கள் தயாராக இருக்க மாட்டார்கள். ஆனால் நீ பேசுகின்ற பொழுது எல்லா விஷயத்தையும் தேனாக கேட்டு ரசிப்பார்கள். அவர்களும் உன்னிடத்தில் நல்லபடியாக பேசுவார்கள். கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் மட்டும்தான் தெரியும் அவர்களை பற்றி உனக்கு யார் என்று புரியும். என் பிள்ளையே, இப்பேற்பட்ட சூழ்நிலையில் நீ இப்பேற்பட்ட மனிதர்களுக்கு இடையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பதனை ஒரு நொடி சிந்தித்துவிட்டு அதன் பிறகுதான் நீ புரிந்து கொள்ள வேண்டும், எதற்காக நம் வாழ்க்கையில் இத்தனை சீக்கிரமாக மாற்றங்கள் வரவில்லை என்று. முதலில் இவர்களை எல்லாம் வாழ்க்கையை விட்டு விரட்டி அடிக்க வேண்டும். அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் யாரெல்லாம் உன்னை காயப்படுத்தி துன்பப்படுத்தினார்களோ அவர்களுக்கு தேவையானவற்றையெல்லாம் நாம் தரமாக கொடுக்க வேண்டும். என் தங்கமே, முன்பிருந்தது போல இப்பொழுது இல்லை. முன்பெல்லாம் ஒருவர் நமக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்கிறார்கள் என்றால் அவர்களின் வாழ்க்கையை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு தண்டனையை கொடுக்காமல் விட்டு விடுவார்கள். ஆனால் இப்பொழுதெல்லாம் அப்படி கிடையாது. நமக்கு துரோகங்களை செய்ய நினைத்தவன் நம்மை பற்றி சிந்திக்காத பொழுது நாம் மட்டும் ஏன் அவர்களை பற்றி சிந்திக்க வேண்டும் என்கின்ற தெளிவு எல்லோருக்குமே வந்துவிட்டது. அதனால் தவறு செய்கின்றவனுக்கு அதற்குரிய அத்தனை செயல்பாடுகளும் நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு விதமான செயல்பாடுகளும் வெற்றிகளும் சரி, உனக்கு உன்னுடைய மனது சார்ந்தே அமைய வேண்டும். அதில் உனக்கு திருப்தி கிடைக்க வேண்டும். யாரோ ஒருவர் உனக்கு செய்கிறார்கள் என்ற மனநிலை எப்பொழுதும் உனக்கு வந்துவிடக்கூடாது. அப்படி வரும் பட்சத்தில் நாளை நீ அவர்களையே நம்பி இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உனக்கு வரும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, தனித்து நின்று நீ வெற்றியை தனித்துவமாக பெற வேண்டும். உனக்கு துரோகங்களை செய்தவர்களுக்கு அதற்குரிய பாடத்தினை புகட்ட வேண்டும்.
தன்னிடம் இருந்து அத்தனை உதவிகளையும் பெற்றுவிட்டு அத்தனை ஆதாயங்களையும் பெற்றுவிட்டு இப்பொழுது ஒன்றுமே நடக்காதது போல இருந்து கொண்டிருப்பதில் என்ன நியாயம் இருக்கின்றது என்று ஒரு நொடி நீ சிந்தித்துப் பார். என் குழந்தையே, உனக்கும் உதவி செய்வதற்கு நிறைய பேர் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் நீ அழைத்து வர வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. உனக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்துவிட்டது என்றாலே அவர்கள் ஓடி வந்து உனக்கு அந்த உதவிகளை நிச்சயமாக கொடுப்பார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நீ நடத்தி கொடுக்கின்ற ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளிலும் உனக்கு வருகின்ற கஷ்டங்களை நினைத்து மனம் வேதனை அடைந்ததையெல்லாம் முதலில் நிறுத்திவிட்டு, எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் அதையெல்லாம் இந்த மனிதர்கள் தானே கொடுக்கின்றார்கள் என்பதை புரிந்து கொண்டு அதையெல்லாம் துச்சமென நினைக்க வேண்டும். சரி, இவையெல்லாம் நடக்கட்டும். உன் வாழ்க்கையில் உனக்கு துரோகங்களை செய்கின்றவர் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? யாரொருவர் உன்னோடு நல்லபடியாக பேசிவிட்டு உன்னிடத்தில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் கேட்டறிந்துவிட்டு அதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சில கஷ்டமான சூழ்நிலைகளை கண்டு பின்வாங்கி நிற்கின்றார்கள். அவர்களின் வார்த்தைகளில் மாற்றங்கள். ஏன் இப்படி செய்தாய்? நீ இப்படி செய்ததனால் தானே உனக்கு இந்த கஷ்டம் வந்தது. இதை நீ செய்திருக்க கூடாது என்று மேலும் மேலும் உன் பக்கமே தவறு இருப்பதாக சுட்டி காட்டிக் கொண்டே இருப்பார்கள். ஒரு பிரச்சனைகள் ஓய்கின்ற நேரம் வந்துவிட்ட பிறகும் கூட மீண்டும் மீண்டும் அதை பற்றியே பேசி உன் மனதை காயப்படுத்தி கொண்டிருப்பார்கள். நீயே மறக்க முயற்சி செய்தாலும் அவர்கள் உன்னை அதை மறக்க விட மாட்டார்கள். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நீ கஷ்டப்படுகின்ற அந்த சூழ்நிலையில் உன்னை எப்பொழுதுமே வைத்து பார்த்திருக்க அவர்களுக்கு விருப்பம். அவர்கள் உன்னை இந்த கஷ்டத்திலேயே இந்த கண்ணீரிலேயே காண விரும்புகின்றார்கள். என் குழந்தையே, இது போன்ற மனிதர்கள் உன்னோடு இருக்கிறார்கள் அல்லவா? இவர்கள்தான் உன்னோடு இருந்து கொண்டு உன்னை ஏமாற்றுவதற்கு முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, இதனால்தான் இந்த வராகி என்றென்றைக்கும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஒரே ஒரு விஷயம், போட்டிகள் நிறைந்த உலகம்.
எப்பொழுது எங்கே நீ நிற்பாய்? உன்மேல் ஏறி மிதித்துவிட்டு செல்லலாம் என்று காத்து கொண்டிருக்கின்ற உலகம். அதனால் போட்டிகள் அதிகமாக இருக்கும் பொழுது உன்னுடைய முயற்சியும் அதிகமாக இருக்க வேண்டும். ஏமாற்ற நினைத்தவர் தன்னுடைய செயல்களை உன் வாழ்க்கையில் ஈடுபடுத்துவதற்கு முன்பாகவே நீ வெற்றியினை பெற்றுவிட வேண்டும். அவர்களின் எண்ணங்களை பொய்யாக்க வேண்டும். ஏமாற்றம் என்பது நீ ஏமாந்தால் மட்டுமே நடக்கக்கூடியதல்லவா? எப்பொழுதுமே முன்னெச்சரிக்கையாக இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களும் அத்தனை எளிதாக வந்து விடாது என்பது நிதர்சனமான உண்மை. நீ சுறுசுறுப்பாகவும் சூட்டிப்பான குழந்தையாகவும் இருக்கும் பொழுது யாராலும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. ஏமாற்ற நினைப்பவர்களின் முன்னிலையில் வாழ்ந்து காட்டு. இதுதான் நீ செய்யக்கூடிய மிக முக்கியமான விஷயம். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.